இன்றைக்கு நான் உளுந்தும் உருளைக்கிழங்கு அவிச்சு போட்டு ஒரு வடை செய்து காட்ட போகிறேன். இது சின்ன பிள்ளைகளுக்கு நல்லா விரும்பி சாப்பிடுவேன். இதுக்கு உளுந்த ஒரு 2 மணித்தியாலம் ஊற விட்டு நல்லா பட்டை அரைச்சி எடுக்க வேணும். இதுக்கு நான் ரைஸ் குக்கர் கப்பால் ஒரு கப் உளுந்து தான் எடுத்திருக்கேன். ஒரு 2 வெங்காயம், ஒரு 2 பெரிய உருளைக்கிழங்கு, ஒரு 2 பச்சை மிளகாய் காணும் வச்சு தோல் உரித்து எடுப்போம். இப்போ உருளைக்கிழங்கை அவிச்சு ஒரு கரண்டியால் நல்லா மசிச்சு எடுத்து அதுக்குள்ளே அரைச்சி வச்ச உளுந்தையும் போட்டு கொஞ்சம் பச்சை மிளகாய், கொஞ்சம் வெங்காயம், இப்போ இது கொஞ்சம் உப்பு போடுவோம், கொஞ்சம் மிளகுத்தூள், இப்போ எண்ணெய் கொதிச்சிட்டுது. இதில் ஒரு சின்ன சின்ன சும்மா அப்படி போட்டு பொரித்து ப்ரௌன் கலராக வரைக்கும் எடுக்க வேணும்.
இது வந்து சுலபமாக செய்யக்கூடியது. அதை சின்ன பிள்ளைகள் இதை விரும்பி சாப்பிடுங்க. நீங்களும் இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்கள் எப்படின்ட்டு.